வணக்கம். சினிமா டிவி என்னும் மாய கண்ணாடியில் ஒருவரின் பிம்பம் ஜொலிக்க வேண்டுமெனில் ஸ்டுடியோக்களின் இருட்டு அறைகளில் முரட்டு வெளிச்சம் பாய்ச்சி முத்தெடுக்கும் வித்தை தெரிந்திருந்தால் அந்த வைரச் சுரங்கத்துக்கே அரசனாகலாம். ஸ்டுடியோக்களின் இரும்பு கதவுகளை ஓயாமல் தட்டுவதை விட அதன் சாவி எங்கே ஒளிந்திருக்கிறது என்று பார்ப்பது புத்திசாலித்தனம். எதற்குமே லாயக்கில்லை என்று சினிமாவுக்கு வந்தவர்கள் ஏராளம். அதில் ஜெயித்தவர்கள் வெகு சொற்பம். அப்படி ஜெயித்தவர்கள் சரியான பாதையை கண்டுபிடித்து சோர்வில்லாமல் பயணித்திருப்பார்கள். வெற்றியை நோக்கி பாய்ந்தோடும் குதிரைகளோடு பரிச்சயம் பெற்று பழகியிருப்பார்கள். என்னுடைய இந்த காணொளி டிவி ஊடகத்தின் ஒரு நாள் நிகழ்வு பற்றி பேசும். ஊடகத்திற்கு போக நினைப்பவர்களுக்கு அது சிறிய வழிகாட்டும். ஊடகத்தை பிரமிப்பாய் பார்ப்பவர்களுக்கு அதன் யதார்த்த படப்பிடிப்பை விளக்கிச் சொல்லும். நம் முகத்தை நாமே கண்ணாடியில் ஒரு முப்பது வினாடிக்கு மேல் பார்க்க இயலாது. அப்படி இருக்க என்னுடைய முகத்தை எப்படி உங்களால் இருபத்தி ஏழு நிமிடம் பார்க்க முடியும்? அந்த சலிப்பை போக்க இடையிடையே நான் படம் பிடித்த அற்புதமான இயற்கை காட்சிகளையும் அண்ட் க இதற்கு ஏற்ற சில புகைப்படங்களையும் அதில் போட்டிருக்கிறேன். ரசித்து பாருங்கள்.
இவ்வளவும் போக ஒரு முக்கிய குறிப்பு.
உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கோ உறவினருக்கோ தேவை என்றால் ஷேர் செய்யுங்கள். நன்றி. இன்றைக்கி வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம், உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதாவது நம்ம வந்து சினிமாக்கள் வந்தால் நமக்கு வந்து ஒரு க்யூரியாசிட்டியாக இருக்கும், எப்படி வந்து இந்த படங்கள் எடுக்கிறாங்க அப்படின்ட்டு வந்து அந்த ஒரு க்யூரியஸ் இருக்கும். அதேமாதிரி இப்போ வந்து இந்த தொலைக்காட்சி வந்து சின்னத்திரைன்றது வந்து மிகப்பெரிய ஒரு வியாபாரமாக இன்றைக்கி வந்து போயிட்டுருக்கு இந்தியா முழுக்க. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு தமிழ் மீடியம் மட்டும் ஒரு நாலாயிரம் கோடி ரூபாய் வர்த்தகம் பண்ணுற ஒரு மீடியான்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து ஐம்பத்தெட்டு serial வந்து டிவிகளில் ஒளிபரப்பப்படுதான். சரி, ஓகே, serial ஓகே. இந்த ரியாலிட்டி ஷோஸ்லாம் வருதுல்ல, வார இறுதி நாட்களை வந்து நம்மளை வந்து பார்க்க வைக்கிறதே வந்து வெகுவான வாசகர்கள் வந்து இருக்கிறது, புதிய வாசகர்கள் வந்து இளம் வாசகர்கள் இருக்கிறது இந்த ரியாலிட்டி ஷோஸ். இந்த ரியாலிட்டி ஷோஸ்லாம் வந்து எப்படி வந்து இந்த மீடியாக்கள் வந்து ஷூட் பண்ணுறாங்க, இது எப்படி வந்து அந்த ரியாலிட்டி ஷோவை தயாரிக்கிறாங்க அப்படின்றதான் இந்த வீடியோவோட நோக்கம். நான் இதில் வந்து அந்த மீடியாவோட பெயரையோ இல்லை அந்த நிகழ்ச்சியோட பெயரையோ சொல்ல முடியாது. ஸோ அதை நான் மறைச்சிடுறேன். பொதுவான நான் ஒரு ரெண்டு மூணு ரியாலிட்டி ஷோ வந்து ஷூட்டிங் பார்த்துருக்கேன், முழுமையாக இருந்து பார்த்துருக்கேன். ஸோ அங்கே என்ன நடக்குதுன்றதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பட் இதில் வந்து ஒரு பொதுவாக அங்கே நடக்கிற விஷயங்களை மட்டும் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். சில விஷயங்களை வந்து நான் வந்து தவிர்த்துறேன். அந்த பெயர், இந்த மாதிரி விஷயங்களை நான் வந்து நிகழ்ச்சியோட பெயர், நேரம், ஒளிபரப்பு நேரம், இதெல்லாம் வந்து நான் தவிர்த்துறேன். இதோட நோக்கம் வந்து எப்படி வந்து அந்த ஒரு ரியாலிட்டி ஷோ வந்து தயாரிக்கப்படுது, அதுக்கு வந்து என்னென்ன முன்கள பணியாளர்கள், யார் யார் வேலை செய்கிறாங்க, எவ்வளோ எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, எப்படிலாம் இது வந்து அந்த படமாக்கப்படுகிறது, காட்சிப்படுத்தப்படுகிறது, இதை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். கொஞ்சம் லாங்காக இருக்கும் வீடியோ, ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து அந்த மீடியா மேலேயோ இல்லை வந்து டிவி மேலேயோ அந்த இதில் ஒரு ஆர்வம் உள்ளவர்கள் வந்து க கலை மீது ஆர்வம் உள்ளவர்கள் இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். நான் மேக்ஸிமம் வந்து நான் பார்த்ததை வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல உங்களை வந்து நீங்கள் வந்து அந்த மீடியாவுக்கு ஒரு பார்வையாளராக போகணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த அந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு அந்த ஆடியன்ஸை வந்து ஆடியோ மேனேஜர் மாதிரி ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க. எப்பயுமே ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க. இந்த ஆடியன்ஸை வந்து அவங்கள வந்து வர வச்சு அவங்களோட ஐடென்டிட்டியை வந்து ப்ரூஃப்லாம் செக் பண்ணிவிட்டு அவங்கள ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அவங்களோட நேம் இதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒரு நிகழ்ச்சிக்கு ரெண்டு பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க மூலமாக தான் நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு உள்ளே போக முடியும். ஸோ அவங்கள நீங்கள் அணுகி நீங்கள் வந்து முதலே வந்து அந்த பாஸை வந்து வாங்கிக்கணும். ரிஜிஸ்டர் உங்கள் பேரை பேரையும் புகைப்படத்தையும் உங்களோட ஐடென்டி ப்ரூஃபையும் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு, ஸோ நீங்கள் வந்து எங்கேருந்து வரீங்க எல்லாத்தையும் டீட்டெயிலாம் சொல்லிவிட்டு வந்து நீங்கள் வந்து அதில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். பண்ண உடனே என்ன பண்ணுவாங்க, காலையில் ஒரு பத்து மணிக்கு உங்களை வர சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கான பிரேக்ஃபாஸ்ட் அவங்களே வந்து அந்த ப்ரொடக்ஷனில் வந்து உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்பாங்க. அங்கேயே சமைச்சு கொடுப்பாங்க பிரேக்ஃபாஸ்ட்டு. ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இட்லி கொடுப்பாங்க, பொங்கல் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் டீ காஃபி கொடுப்பாங்க. ஸோ அதன் பிறகு நீங்கள் அங்கே வெயிட் பண்ணணும். அந்த வெயிட் பண்ணுற இடம் வந்து ஸ்டுடியோக்குள்ளெல்லாம் வெயிட் பண்ண முடியாது. உங்களுக்கு சேர்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. சும்மா நீங்கள் வந்து அந்த ஸ்டுடியோவோட வெளிப்புறம், ஏன்னா ஸ்டுடியோ உள்ளே வந்து அந்த அதுக்கான அந்த சேஃப்டி ப்ரிகாஷன்ஸு இந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கும். ஷூட்டிங் ஆரம்பிக்க அதோட செட் அரேஞ்ச்மெண்ட்டு, அதுவும் நான் போனது ஃபஸ்ட் டே ஷூட்டிங்னால அந்த செட் அரேஞ்ச்மெண்ட்லாம் போயிட்டு இருக்கனால நீங்கள் உள்ளே போக முடியாது. பயங்கர பிஸியாக வந்து ஒரு டீம் வந்து அந்த செட் அரேஞ்ச்மெண்ட் டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அங்கே போக முடியாது, நீங்கள் வெளியில தான் வெயிட் பண்ணணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக வருவாங்க. அதோட ஆங்கர்ஸு, ஜட்ஜஸ் இவங்கெல்லாம் வருவாங்க. வந்துட்டு அவங்க எல்லாமே வந்து அந்த கேரவன் வந்து இப்போ அந்த வாசலில் தான் நிற்கும். ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் ஷூட்டிங் ஃப்ளோருக்கும் முன்னாடி வந்து ஒரு கொஞ்சம் இடம் இருக்கும். அந்த இடத்துல ஒரு ஓரமாக கேரவன் நிப்பாட்டிருப்பாங்க. அந்த ஜ அதோட ஜட்ஜஸ் இல்லை வந்து ஆங்கர்ஸ்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அங்கே இதில் வெயிட் பண்ணுவாங்க. ஸோ வந்து இப்படியே நீங்கள் பத்து மணிக்கு போகிறது வந்து பதினொன்று பன்னெண்டு ஆகிடும். அதுக்கு முன்னாடி இந்த ரிஹர்சல் இருக்குல்ல, அந்த ப்ரோக்ராமோட ரிஹர்சல்லாம் வந்து அந்த அந்த ஃப்ளோருக்கு வெளியிலேயே நடக்கும். ஒவ்வொருத்தராக பண்ணுவாங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு அங்கே வர்ற கலைஞர்களை பார்த்துக்கிட்டு பேசிட்டு நீங்கள் வந்து இருக்கலாம். எல்லாமே பிஸியாக இருப்பாங்க, நீங்கள் அவங்கள்ட்டலாம் பேசிகிட்டு இருக்க முடியாது. சும்மா பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், இல்லை ஆட்டோகிராஃப் வாங்கிக்கலாம். பார்த்துட்டு ஆனால் அவங்க அவங்களோட வேலைகளில் பிஸியாக இருப்பாங்க. அந்த கால் ஷீட்டு முடிக்கணுன்றதுனால அந்த இதில் பிஸியாக இருப்பாங்க. ஸோ அது நடந்துகிட்ருக்கும். அநேகமாக ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு வந்து உங்களை வந்து உள்ளே அனுப்புவாங்க.
செக்யூரிட்டியில் வந்து உங்களோட பேரை எழுதிக்கிட்டு உள்ளே அனுப்புவாங்க. உள்ளே போனீங்கன்னாக்கா அதோட regulation rule and rules and regulation சொல்லுவாங்க. அதாவது யாரும் குறிப்பாக வந்து உள்ள வீடியோவோ ஃபோட்டோவோ எடுக்கக்கூடாது ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த உட்கார்ற அந்த உங்களோட ஆடியன்ஸோட இடத்த விட்டு வெளியில் எங்கேயும் போகக்கூடாது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் எலக்ட்ரிக்கல் கேபிள்ஸு, அப்புறம் வந்து இந்த ஜிம்மிசிப் மூவிங் கேமரா, இந்த மாதிரி வந்து நிறைய எக்யூப்மெண்ட்ஸு, எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கனால நீங்கள் வந்து போகக்கூடாது. அந்த எங்கேயுமே வந்து அந்த உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட இடத்த விட்டு வேறு இடங்கள்லாம் போய் பார்க்கக்கூடாது, சுற்றி தெரியக்கூடாது. அதேமாதிரி வந்து ஃப்ளோரை விட்டு வெளியில், ஏன்னா ஒரே காட்டுப்பகுதி மாதிரி தான் இருக்கும் அந்த ஸ்டுடியோஸ். ஸோ அதனால் அங்கெல்லாம் சுற்றி தெரியக்கூடாது. இதில் வந்து இந்த விஷ பாம்பு பாம்புகளோ இல்லை வந்து பூச்சிகளோ அந்த அபாயம் இருக்குன்றதுனால நீங்கள் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல தான் நீங்கள் உட்காரணுன்ற அந்த ரூல் ரெகுலேஷன்லாம் பேசுவாங்க. அப்புறம் வந்து இந்த நீங்கள் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது, இதெல்லாம் சோஷியல் மீடியாவில் பகிரக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அதன் பிறகு வந்து சேஃப்டிக்கான ஒரு கன்சல்டன்ட் இருப்பார். அவர் வந்து அந்த என்னென்ன சேஃப்டி இதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்றத சொல்லுவார். ஃபயர் சேஃப்டிக்கு என்ன பண்ணியிருக்கோம், எலக்ட்ரிக்கல் சேஃப்டிக்கு என்ன பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி மானிட்டரிங், ஆக்சிஜன் மானிட்டரிங் இதெல்லாம் நாங்கள் வச்சுருக்கோன்றதை வந்து அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஸோ ஒருவேளை ஏதாவது நடந்தாக்கா எப்படி நீங்கள் வந்து வெளியாகணும் அப்படின்றதையும் அவர் வந்து சொல்லுவார். அதன் பிறகு வந்து மெடிக்கல் இதை பற்றி பேசுவாங்க, கன்சல்டன்ட் வந்து பேசுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு எலக்ட்ரிக்கல் கன்சல்டன்ட் வந்து பேசுவார். இந்த எலக்ட்ரிக்கல் ஏன்னா ஒரு ஒவ்வொரு ஸ்டுடியோ ஃப்ளோரும் வந்து முழுக்க வந்து எலக்ட் எலக்ட்ரிக் ஒயர்களால் தான் பின்னப்பட்டிருக்கும். எல்லாமே இயங்குறது வந்து எலக்ட்ரிக்கல் தான். கிட்டத்தட்ட உங்கள் தலைக்கு மேலே வந்து பல நூறு லைட்டுகள் எரியும். அந்த சுழலும் லைட்டுகள் இருக்குல்ல, இந்த ரோலிங் லைட்ஸ் இருக்குல்ல, எரியும். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கேபிள்ஸ் வந்து உங்கள் தலைக்கு மேலேயும் உங்களோட ஃப்ளோர்லேயும் வந்து போயிட்டுருக்கும். ஸோ அதனால் சேஃப்டின்றது ரொம்ப முக்கியம். அதை பற்றி பேசுவாங்க, முன்னாடியே சொல்லிடுவாங்க. சொல்லிவிட்டு உங்களை வரவேற்பாங்க. வரவேற்றுட்டு உட்காந்திங்கன்னா அப்படியே வந்து ரிஹர்சல் ஆரம்பிக்கும் அங்கேயே. ஏன் ரிஹர்சல்னால் அதுக்கு முன்னாடி வந்து அவங்க பண்ணுறது வந்து அவங்களோட அவங்க பண்ணிட்டு செஞ்சுருப்பாங்க இல்லையா, அதுக்கப்புறம் வந்து அந்த நிகழ்ச்சியோட இயக்குனர் வந்து அந்த இதை பார்க்கணுன்றதுனால ஒரு ரிஹர்சல் நடக்கும். நான் போனது ஒரு நட நடன நிகழ்ச்சின்றதுனால அந்த ரிஹர்சல் நடந்தது. நடந்துட்டு ஒரு மூணு நாலு ரிஹர்சல் அங்கே நடக்கும். அந்த ரிஹர்சலில் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த ரிஹர்சலில் டான்ஸு ரிஹர்சல் ஓகே ஆன பிறகு என்ன பண்ணுவாங்க, கேமரா கிட்டத்தட்ட ஒரு எட்டு கேமரா இருக்கும். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் மட்டும் எட்டு கேமரா இருக்கும். அதில் வந்து ஒன்று வந்து ஜிம்மி ஜிப் அப்படி போயிட்டு வந்துட்டு இருக்கும் இல்லையா, அந்த கேமரா கிரேனில் போயிட்டு வருதுல்ல அந்த கேமரா. இன்னொன்று வந்து சைடில் இருக்கும், ஆடியன்ஸ் இந்த இந்த பக்கமும் அந்த பக்கமும் கவர் பண்ணுற மாதிரி ரெண்டு பக்கமும் சைடில் இருக்கும் ரெண்டு கேமரா. அதுக்கப்புறம் வந்து ஆறு கேமரா வந்து மூணு கேமரா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்டேஜுக்கு நேர் எதிரில் மூணு கேமரா இருக்கும். ஒன்று வந்து லோ ஆங்கிளில் இருக்கும், இன்னொன்று வந்து மிடில் ஆங்கிளில் இருக்கும். அதாவது சென்டர் கேமரா, அதுதான் வந்து மோஸ்ட்லி அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறது. அந்த சென்டர் கேமராவை தான் வந்து அவங்க டான்ஸ் ஆடுறவங்களோ இல்லை நிகழ்ச்சிக்கு வரவங்களோ அதுதான் ஆங்கரோ அதை தான் ஃபோக்கஸ் பண்ணும். அந்த சென்டர் கேமரா தான் ஃபோக்கஸ் பண்ணும். அதில் வந்து ஒரு ரெட் லைட்டு முதல்ல வந்து எரியும். அது வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதில் வந்து ஒரு ஒரு ரெட் லைட்டு மார்க் இருக்கும். அதை தான் வந்து அவங்க பார்த்துட்டு ஆங்கர்ஸு இல்லை வந்து அந்த பார்ட்டிசிபென்ட் வந்து கண்டஸ்டன்ட்லாம் அதை பார்த்து தான் வந்து அவங்க பேசணும், அதை பார்த்து தான் அவங்க நடிக்கணுன்றதை வந்து சொல்லிடுவாங்க, இயக்குனர் முன்னாடியே சொல்லிடுவாங்க. ஸோ அது இருக்கும். அதுக்கு மேலே வந்து டாப் ஆங்கிளில் வந்து ஒரு ஒரு கேமரா, மொத்தம் மூணு கேமரா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும். ஒரே இடத்துல ஸ்டேஜை பார்த்த மாதிரியே இருக்கும் அப்படி. ஸோ இத்தனை கேமராக்கள் வந்து இருக்கும். மைக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லார் கையிலையும் மைக் இருக்கும். அதுக்கு ஆடியன்ஸ் கிட்ட அவங்க சொல்கிறது என்னன்னாக்கா, அந்த மேனேஜர்ஸ் இருக்காங்களா வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, நல்லா வந்து கைத்தட்டணும், உற்சாகப்படுத்தணும். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து அவங்கள உற்சாகப்படுத்தணும் அந்த அளவுக்கு தான் வந்து கண்டஸ்டன்ட் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் இல்லை ஒவ்வொரு நிகழ்ச்சி முடிவிலும் நல்லா கைத்தட்டுங்க, நல்லா வந்து என்ஜாய் பண்ணுங்க, அவங்கள வந்து உற்சாகப்படுத்துங்க அப்படின்னு கேட்டுக்குவாங்க. அதன் பிறகு வந்து இந்த ரிஹர்சல்லாம், கேமரா ரிஹர்சல் இதெல்லாம் முடிஞ்ச பிறகு இது வந்து அந்த டைரக்டருக்கு வந்து ஓகேன்னு தோணுன பிறகு என்ன பண்ணுவார், அதுக்கப்புறம் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ வந்து எல்லாரையும் அந்தந்த பொசிஷனில் நிற்க வச்சுட்டு பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து இந்த கேமராங்களை சொல்லுவாங்க, அந்த பொசிஷனை சொல்லுவாங்க, யார் யார் எங்கே நின்று ஆடணும், யார் யார் எங்கே நின்று பேசணும் அப்படின்னு இந்த லைட் வாங்குறதுக்கான ஆடியோ வாங்குறதுக்கான அந்த பொசிஷன்லாம் சொல்லுவாங்க. இதில் வந்து டைரக்டரோட பங்கு வந்து ரொம்ப, அவர் எந்த ஒர்க்கும் பண்ண மாட்டார், பட் எல்லாமே இருப்பாங்க. லைட்மேன்ஸ் இருப்பாங்க, அதுக்கப்புறம் எஸ்எஃப்எக்ஸ் இருப்பாங்க. எஸ்எஃப்எக்ஸ்னால் அவங்க வந்து யாருன்னா இந்த இந்த ஃபயர் வரும்ல, ஃபயர் வர்றது, அதுக்கப்புறம் புகை சிஓ டூ புகை வரும்ல, இது பண்ணுறது, இதெல்லாம் அந்த எஃப்எக்ஸ் டீம் வந்து பண்ணுவாங்க. எஸ்எஃப்எக்ஸ்ன்னு கூப்பிடுவாங்க மைக்கில். ஸோ அவங்க வந்து அதெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவாங்க. எந்த நேரத்துக்கு என்னென்ன வரணுன்றதை வந்து கோரியோகிராஃபர் வந்து அவங்ககிட்ட சொல்லிடுவாங்க. சொன்ன பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல செட் பண்ணி முதல்ல அதுக்கு ஒரு ரிஹர்சல் பார்ப்பாங்க. அதெல்லாம் கரெக்டாக வருதா, அந்த டைமுக்கு வருதா, எந்த டைமில் ஆன் பண்ணணும் அப்படின்னு. அந்த ஆன் பண்ணும்போது அந்த கோரியோகிராஃபர் அங்கே இருப்பார். மோஸ்ட்லி அவரே ஆன் பண்ண சொல்லுவாங்க அந்த விஷயத்துக்குள்ள. ஸோ வந்து அதை வந்து அவர் வந்து முடிவு பண்ணுவார், கோரியோகிராஃபர் முடிவு பண்ணுவார். இதை வந்து வந்து டைரக்டருக்கும் வந்து அவர் இன்ஃபார்ம் பண்ணிடுவார். பண்ணோடனே எல்லாமே அங்கே பேசிக்குவோம், மைக்லேயே தான், நம்ம முன்னாடியே தான் பேசுவாங்க எல்லாமே. இது வந்து முன்னாடி வந்து அந்த நீங்கள் அநேகமாக ஃபஸ்ட்டு டே ஷூட் போனீங்கன்னாக்கா இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு முன்னாடி தான் நடக்கும். எந்த ஒளிவு மரம் இல்லாமல் நமக்கு முன்னாடியே நடக்கும். ஸோ வந்து இதெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, யா இந்த ஃபயர் வருது இதெல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக வந்து யார் யார் எங்கே இது பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் இருக்குல்ல, அதுக்கு வந்து அந்த இன்ட்ரடக்ஷன் டான்ஸோ இல்லை சாங்ஸ் இருப்பாங்க, அதை எடுப்பாங்க. இந்த இன்ட்ரடக்ஷன் சாங்ஸை எடுத்துகிட்டு அதுக்கு வந்து யாரும் ஜட்ஜெலாம் வரமாட்டாங்க. ஸோ இன்ட்ரடக்ஷன் சாங்ஸை வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு கட் பண்ணி எடுப்பாங்க, ஒரே டேக்கில் இருக்காது. அதுக்கப்புறம் காம்படிஷன் தான் அந்த மாதிரி வந்து ஒரே டேக்கில் போகும். பட் இந்த மாதிரி என்டர்டெயின் சாங் ஏன்னா வந்து ஆடியன்ஸ் வந்து வியூவர்ஸை வர வைக்கணுன்றதை என்ன பண்ணுவாங்க, இதை வந்து ரொம்ப பிரம்மாண்டமாகவும் நல்லா எந்த எரர்ஸும் இல்லாமல் எடுப்பாங்க. ஸோ இது எடுக்கும்போது அந்த டைரக்டரோட பங்களிப்பு, டைரக்டரோட பங்கு, அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருப்பார்ல, அந்த அசிஸ்டன்ட் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவார். ஒரு ஒரு அந்த சாங் போகும்போது மட்டும்தான் அவர் வந்து எங்கேயாவது கொஞ்சம் உட்கார முடியும். மீதி நேரம் எல்லாம் மைக்கோட நின்றுக்கிட்டே இருக்கணும். எந்த தப்பு இருந்தாலும் வந்து டைரக்டர் வந்து அந்த அசிஸ்டண்ட்டை தான் கூப்பிடுவார். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து விக்கின்னு வச்சுங்களேன், அந்த விக்கின்ற வார்த்தை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு வாட்டி அங்கே கேட்கலாம் மைக்கில். அவர் தான் எல்லாத்துக்குமே பொறுப்பேற்கணும். லைட்டு ஏதாவது ஃபெயில் ஆனாலும் சரி, இல்லை வந்து ஆடியோ வேலை செய்யனாலும் சரி, இல்லை வந்து இவங்க வந்து டான்ஸர் வந்து பொசிஷனில் நிற்கலனாலும் சரி, இல்லை இந்த எஸ்எஃப்எக்ஸ் ஒர்க் பண்ணனாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அவர் தான் வந்து டைரக்டர் கூப்பிடுவார். அவர் வந்து பார்த்துட்டு அதை சரி பண்ணணும். ஸோ அவரோட அந்த அசிஸ்டன்ட் டைரக்டரோட வேலை இருக்குல்ல, இதை வந்து கிட்டத்தட்ட ரொம்ப கடினமாக இருக்கும். ஒரு நிமிஷம் கூட அவர் உட்கார முடியாது. அந்த செட்டு ஆரம்பிக்கிறதுலேருந்து அதுக்கப்புறம் அந்த அந்த ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் அவர் வந்து அங்கே பரபரப்பாக வேலை செஞ்சே ஆகணும். அது அவரோட ரொம்ப கடினமான பணி. அதேமாதிரி பொறுமையாக நிதானமாக இருக்கணும். ஏன்னா டைரக்டர் என்ன பண்ணுவார், ஏதாவது ஒரு தப்பு இருந்துச்சுன்னா என்னடா பண்ணுற அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிருவார். பப்ளிக் மைக்கிலே திட்டுவார். ஸோ அதுக்கெல்லாம் கோபம் வர்றவங்க அந்த வேலையில் இருக்கவே முடியாது. ஸோ அதெல்லாம் வந்து பொறுத்து நிதானத்தோடு வந்து அந்த வேலையை செய்யணும். ஸோ அப்படிப்பட்டவங்க தான் அந்த இடத்துல ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்க முடியும். ஸோ அவரோட பணி ரொம்பவே மகத்தானது. ஸோ என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ வந்து நல்லா போச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, டைரக்டர் பா பார்த்துட்டே இருப்பார், மானிட்டரில் பார்த்துட்டே இருப்பார். ஸோ ஸ்டெப்ஸ் ஏதாவது மாறி போனாலோ இல்லை சிங்க் ஆகலனாலோ கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ரீ ஷாட் எடுப்பாங்க. ஸோ எடுத்து இந்த சாங்ஸ் நல்லா வர்ற வரைக்கும் பண்ணுவாங்க. ஒருவேளை ஏதோ ஒரு லைன்ஸ் மட்டும் சம் மூமெண்ட்ஸ் மட்டும் தப்பாக வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, அதை வந்து சினிமாவில் இருக்க மாதிரி அதை தனியாக போட்டு அந்த மூமெண்ட்ஸ் மட்டும் எடுத்துருவாங்க. அதே மாதிரி வந்து எஃபெக்ட்ஸ் வருதுல்ல, அந்த ஃபயர் வரும்ல, இதெல்லாம் வர்றதுக்கு வந்து என்ன பண்ணுவோம், ஸோ அந்த இடத்துல நின்று நிற்கும் போது முதல்ல நி நிப்பாட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபயர் அதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் வந்து ரீஷூட் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு டான்ஸர் வந்து அவரோட ஒரு ஃபஸ்ட் இன்ட்ரடக்ஷன் டான்ஸை முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட மூணுலேருந்து ஆறு முறை அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து இருக்கு. நல்லா பண்ணுறவங்களுக்கு ஒரு மூணு ரிஹர்சலே சரியாயிடும், மூணு ரிஹர்சல் போதும். அதுக்கப்புறம் நாலாவது வந்து ஷூட்டிங் ஃபஸ்ட்டு இதுலேயே எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு சின்ன ஏதோ ஒரு மூமெண்ட்டு மட்டும் போட்டு எடுத்துக்குவாங்க. நாலு ஒரு நாலுலேருந்து அஞ்சுக்குள்ளே முடிஞ்சிடும். இதே வந்து கொஞ்சம் சரியாக அந்த ப பண்ணாதவங்களுக்கு என்ன பண்ணுவோம், டைரக்டர் வந்து ஒத்துக்கவே மாட்டார். கட்டு ரீஷூட் ரீஷூட் பண்ணி பண்ணி கிட்டத்தட்ட ஆறுலேருந்து எட்டு முறை வந்து அந்த ஸ்டேஜில் அந்த பாட்டை ஆடுற மாதிரி இருக்கும். முதல்ல வந்து ஒரு மூணுலேருந்து நாலு வாட்டி ஃபுல் சாங் ஆடுற மாதிரி இருக்கும். அதன் பிறகு வந்து அந்த கட் ஷாட் எடுத்து அவங்க வந்து பண்ணி அதை முடிச்சிருவாங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுவாங்க, ஒரு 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 மூணு நாலு சாங் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இவங்க ஜட்ஜஸை கூப்பிடுவாங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க, பார்த்தோன்னே இப்போ ஆங்கர்லாம் பேசிட்டு அப்படியே ஜட்ஜஸ் வந்து ஏதோ ஒரு பின்னாடி ஸ்க்ரீன்லேருந்து வருவாங்க அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அங்கே அப்படி கிடையாது. இந்த ஆங்கர்ஸ் இருக்காங்கல்ல, இவங்க ஆங்கர்ஸே என்ன பண்ணுவாங்க, ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவருக்கு வந்து ப்ராம்ப்ட் பண்ணுவாங்க. அதை வச்சு தான் அவங்க பேசிகிட்டே இருப்பாங்க. ஸோ வந்து நம்ம பார்க்குற ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குல்ல, அஞ்சு நிமிஷம் ஆங்கர் அஞ்சு நிமிஷம் ஆங்கர் பேசுனாங்கன்னா அது கிட்டத்தட்ட ஸ்டுடியோவில் ஒரு ரெண்டு மணி ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் எடுக்கப்படும். இல்லை ஒரு ஒன்றரை மணி குறைஞ்சது ஒன்றரை மணி நேரமாக எடுக்கப்படும். ஏன்னா பேசும்போது நிறைய கட்ஸும் நிறைய சில வார்த்தைகளை விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் கோர்வையாக வராது ஆங்கர்களுக்கு வந்து. ஏன்னா அவங்க மனப்பாடம் பண்ணுறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல. அங்கே கேட்டு வந்து அவங்க வந்து அந்த ஸ்கிரிப்ட் கண்டென்ட் ரைட்டர் இருக்கார்ல, அவர் வந்து சொல்லி கொடுத்துட்டு போவார் முதல்ல சொல்லிவிட்டு அப்புறம் அவர் வந்து மைக்கில் சொல்லுவாங்க. ஸோ வந்து இவங்க ஏர்ஃபோனில் கேட்டுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து அதை வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. ப்ராம்ப்ட் பண்ண பிறகு தான் அவங்க சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதுவே வந்து கிட்டத்தட்ட நின்று இருப்பாங்க. அதன் பிறகு வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஜட்ஜை அனௌன்ஸ் பண்ணிட்ட பிறகு ஸோ அந்த பின்னாடி ஸ்க்ரீன்லேருந்து வர மாதிரி இருக்கும். பட் அதுவுமே வந்து ஒரு க்ளோஸ்டு ஏரியா தான். ஸோ சும்மா ஒரு ஒரு டம்மி என்ட்ரி மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இவங்க ஜட்ஜு வந்து இங்கே வந்து உட்காந்து ஸ்டூடியோ செட்டெல்லாம் உட்காந்துருப்பாங்க. ஸோ இவங்க அனௌன்ஸ் பண்ண உடனே அவங்க அங்கே போயிட்டு நின்றுட்டு வர்ற மாதிரி வந்துட்டு அதுக்கு முன்னாடி எல்லாம் பேசிட்டு ஜாலியாக பேசிட்டு தான் இருப்பாங்க. பட் அங்கே வந்தோடனே ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி ஒரு குதூகலத்தோடு பார்க்குற மாதிரி அவங்க அந்த ஒரு இதெல்லாம் ஆக்டிங்லாம் பண்ணணும், இதெல்லாம் வரணும். அப்படி வந்தால் தான் ஆங்கரு, வந்தால் தான் அவங்க வந்து ஜட்ஜாக வர முடியும். ஏன்னா ஆர்டிஸ்ட் தானே அவங்க, எல்லாம் நடிகர்கள் தானே பெரும்பாலும் வராங்க. ஸோ அவங்களுக்கு அது எளிமையாகவே வரும். வந்துட்டு அவங்க வந்து உற்சாகமாத்தோட சாதாரணமாக பேசுறதை விட ஒரு பல மடங்கு உற்சாகமாக வந்து பேசணும். இதெல்லாம் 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 அதுக்கப்புறம் தனியாக எடுப்பாங்க. இதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஷோக்கு வந்து ஒரு மணி நேரம் நம்ம பார்க்குற அந்த ஷோ இருக்குல்ல, ரியாலிட்டி ஷோ வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்து பன்னெண்டரை மணிக்கு ஆரம்பித்து அது அடுத்த நாள் ஆறு மணி வரைக்கும் வந்து படம் பிடிக்கப்படும். அவ்வளோ வந்து வேலைகள் அதில் இருக்குது. ஆனால் என்ன கேட்டால் இதை வந்து ஒரு எட்டு மணி நேரத்தில் நம்ம எடுக்கலாம், எட்டு மணி நேரம் போதும். ஆனால் ஏன் எட்டு மணி நேரத்தில் எடுக்க முடியாதுனாக்கா, அவங்க நான் பார்த்த வரைக்கும் எப்படி பண்ணுறாங்கனாக்கா, அன்னைக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்குதுன்னா அன்னைக்கு தான் வந்து மோஸ்ட்லி முடிச்சிடறாங்க. அந்த செட்டு ஒர்க்கே அவங்க அப்போ தான் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. காலையில் ஒரு பதினோரு மணிக்கு தான் அவங்க செட் ஒர்க்கே கம்ப்ளீட் பண்ணுறாங்க. அது எல்லாமே நடந்துட்டுருக்கு. செட் ஒர்க் கம்ப்ளீட் பண்ண பிறகு அதுக்கப்புறம் தான் வந்து இவங்க ஆங்கர்ஸ்லாம் வராங்கல்ல, அந்த ரிஹர்சல் வந்து அங்கே ஸ்டேஜில் அங்கே தான் பண்ணணும், அது வேறு வழி இல்லை. அதெல்லாம் பண்ண பிறகு இந்த ஆங்கர்ஸ் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு கூட வந்து ஒரு ப்ரீ பிளான் கிடையாது, ப்ரீ ஸ்கிரிப்டே கிடையாது. இதை இப்போ அவங்க ஒரு மனப்பாடம் பண்ணிவிட்டு அது ஃப்ளோவாக போயிடும் இல்லை. பட் அவங்களுக்குமே அவங்க சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு பாராவும் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து தான் பேசப்படுது.
இதனால் நிறைய டைம் எடுக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம தவிர்த்தா, அதாவது ஃபாரின்லாம் என்ன பண்ணுவாங்களாம், ஒரு சினிமா ஷூட்டிங் வந்து ஆக்டிங் ட்ரெயினர்னு ஒருத்தர் வச்சுருப்பாங்களாம். டைரக்டர் சொல்லி கொடுக்கறத விட்டுட்டு ஆக்டிங் ட்ரெயினர் என்ன பண்ணுவார், அவர் வந்து முதலே சொல்லி கொடுத்து வந்து ரிஹர்சல்லாம் பார்த்துருவாங்க. ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடியே ரிஹர்சல் பார்த்துருவாங்க. ஸோ ரிஹர்சல் பார்த்து ஓகே ஆன பிறகு தான் ஷூட்டிங் போவாங்க. அப்போ ஷூட்டிங் என்ன பண்ணால் ஃபாஸ்ட்டாக நடக்கும். ஸோ அந்த மாதிரி வேலைகளை எங்கேயும் அவங்க பண்ணாங்கனாக்கா இந்த மாதிரி ஷூட்டிங் வந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரத்துலேயே முடிஞ்சிடும். அதை விட்டுட்டு இது ரொம்ப லாங்காக போ அப்படி தான் போய் ப்ராசஸ் அப்படி தான் போயிட்டுருக்கு. ரெண்டாவது வந்து என்னென்ன கண்டென்ட்லாம் வந்து யாரும் ஒன்றும் பெருசாக யார் யார் ஆர்டிஸ்ட் யார் ஆங்கரு இதெல்லாம் வந்து ஒரு ப்ரீ மீட்டிங்கில் டிசைட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து என்னென்ன பேசப்படணும், இது எப்படி நடிக்கப்படணும், இதெல்லாம் வந்து ஒரு ப்ரீ பிளான் கிடையவே கிடையாது. இந்த கண்டென்ட் ரைட்டிங் வந்து என்ன பேசணுன்றதை எழுதிடுறாங்க. பட் ஆனால் இது எல்லாமே மோஸ்ட்லி ஆங்கருக்கு வந்து ஸ்டேஜில் தான் வந்து சொல்லப்படுது. அவர் வந்து அதை உள்வாங்கி அவர் வந்து ரெண்டு மூணு வாட்டி பேசி அதை வந்து திரும்ப ஒரு நாலஞ்சு டேக் எடுத்து அதன் பிறகு அவர் அது வந்து ஓகே பண்ணும். ஸோ இது எல்லாமே வந்து அங்கே வந்து அங்கே தான் நடக்கிறதுனால இது வந்து லாங் டைம் இருக்குது. ஸோ இந்த லாங் டைமில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு இருபத்த பன்னெண்டு மணி நேரத்தில், ஆமாம் பன்னெண்டு எப்படியும் டேரெக்டாக பத்து மணிக்கு வந்துடுவார்னு வச்சுங்களேன், பத்து டு பத்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மணி நேரம் வந்து ஒரு ஷூட்டிங் நடக்குதுன்னு வச்சுங்களேன். இதில் வந்து இந்த டைரக்டர் இருக்கார்ல, அவரோட பாடு தான் ரொம்ப கஷ்டம். என்னென்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும். நான் பார்த்த டைரக்டர் வந்து ரொம்பவே எனர்ஜியாக இருந்தாருங்க. அந்த எனர்ஜி ஸ்டார்டிங் வந்து ஜீரோ ஹவரில் ஆரம்பித்த எனர்ஜி கடைசி நான் ஒரு பத்து மணி பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் கழித்து அந்த எனர்ஜி குறையவே இல்லை அந்தளவு. இப்போ வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் பண்ண எது வேணாலும் நடக்கும். திடீர்னு ஒரு லைட்டு எரிய ஆரம்பிச்சிடும், ஃபயர் ஆகும், அதுக்கு பதிலாக லைட்டு உடனே ரீப்ளேஸ் பண்ணணும், இல்லைன்னா கத்துவார் டைரக்டரு. அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட உடனே டயர்ட் ஆகிட்டார். நான் பார்த்தேன் ஒரு நாலு அஞ்சு மணிக்கெலாம் அவர் வந்து அவர் சோர்ந்துட்டார், அவர் இங்கே உட்காண்டார், அவரும் முடியல. பட் இந்த டைரக்டர் என்ன பண்ணார், மைக்கை பிடிச்சிட்டு கடைசி வரைக்கும் கத்திட்டே இருந்தார், கமாண்ட் கொடுத்துட்டே இருந்தார். ஸோ ஒரு டைரக்டரை வச்சு தாங்க அந்த ஷூட்டிங் ஸ்பாட் வந்து அந்த இந்த ரியாலிட்டி ஷோவோ இல்லை எதுவுமே சக்ஸஸ் வந்து அந்த டைரக்டரை வச்சு தான் இருக்குது. அவர் வந்து ரொம்ப எனர்ஜியாக இருக்கணும். என்னென்னா அந்த அந்த டைரக்டரை எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னாக்கா, அவருக்கு எதுவுமே டெக்னிக்கலாக தெரிஞ்சிருக்க வேண்டிய தெரியல, தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேனே. பாக்யராஜ் என்ன பண்ணாராம், ஒரு வாட்டி கமல்ஹாசன் சாரி பாலகுமாரன், ரைட்டர் பாலகுமாரன் என்ன பண்ணாராம், போயிட்டு பாக்யராஜ் கிட்ட வந்து அசிஸ்டண்டாக சேர்த்துக்கு போயிருக்காரு. போனவுடனே என்ன பண்ணியிருக்காரு, என்ன உங்களுக்கு என்ன தெரியும்ட்டு பாக்யராஜ் கேட்டிருக்காரு, சினிமா பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்னு கேட்டிருக்காரு. அதுக்கு பாலகுமாரன் என்ன சொல்லியிருக்காரு, கேமரா பற்றிலாம் சொல்லியிருக்காரு. நான் அதெல்லாம் படிச்சிருக்கேன், இதெல்லாம் வந்து பண்ணியிருக்கேன், எனக்கு தெரியும் இந்த கேமரா பற்றி, இந்த கேமராலாம் எனக்கு தெரியும். உடனே பாக்யராஜ் சிரிச்சிருக்காரு, உங்களுக்கு ஏன் கேமராவை பற்றி தெரியணும், கேமரா பற்றி தெரிஞ்சுங்க என்ன பண்ணுங்க, டேரக்டர் தான் வேறங்க. ஸோ நீங்கள் வந்து எல்லாத்தையும் பற்றி தான் தெரிஞ்சுக்கணுமே தவிர தெரிஞ்சுக்க டெக்னிக்கலாக தெரிஞ்சிருக்க கூடாது. பட் அவங்கள வேலை வாங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு கேமராமேனை, ஒரு எடிட்டரை, ஒரு லைட் மேனு, இவங்களெல்லாம் வேலை அவங்க தான் தெரியும், அவங்க தான் டைரக்டரு. ஸோ நீங்கள் வந்து உள்ள டெக்னிக்கலாக இன்டே இன்டீரியராக போகக்கூடாது அப்படின்ட்டு வந்து பாக்யராஜ் வந்து அவருக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. அதேமாதிரி இந்த டைரக்டர், நான் பார்த்த டைரக்டருக்கு வந்து உள்ளே வந்து எந்த டெக்னிக்கலும் தெரியாது, எல்லாத்தையும் கேட்பார், அங்கே மைக்கிலே கேட்பார், ஏன் அது வந்து ஃபயர் ஆச்சு, ஏன் இந்த சிஓ டூ எரியல, எவ்வளோ நேரம் எரியும் அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா கேட்பார். கேட்டுட்டு ஆனால் அவரோட பார்வைகள் அவருக்கு என்ன வேணுன்றதில் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பாருங்க. ஒன்றும் இல்லை, ஒரு மூமெண்ட் வந்து சரி நமக்கு பார்த்துட்ருப்போம், நம்ம பார்வையாளராக பார்த்துட்ருப்போம், நமக்கு தெரியாத அந்த மிஸ்டேக்கு, பட் அவர் வந்து கரெக்டாக கண்டுபிடிப்பார் மானிட்டரில் பார்த்துட்டு. அதேமாதிரி வந்து ஒரு கேமராமேன் வந்து கரெக்டாக பார்த்துட்டு ஒரு மிகப்பெரிய செட் அது, அதில் ஒரு ஒரு ஏதோ ஒரு செட் ஒன்று வச்சுருந்தாங்க, டெம்பரரி செட் வச்சுருந்தாங்க. அதில் சின்னதாக ஒரு ரெட் மார்க், பெயிண்ட் மார்க் வந்து வந்தது, ஒரு ட்ராப் மாதிரி ஒழிவு இருக்கும்ல, அது வந்தது. அதை கூட கரெக்டாக கண்டுபிடிச்சவர் வந்து இந்த கேமராவில் பார்த்துட்டு அதை வந்து டச்சப் பண்ணுங்க, ஒயிட் டச், அதாவது வெள்ளை, ஒரு வெள்ளை கலரில் ஒரு சிகப்பு பெயிண்ட்டு ட்ராப் இருந்தது. அது வந்து தெரியல, எட்டாந்து பார்க்குறவங்களுக்கு தெரிய தெரியாது, உத்து பார்த்தா தான் தெரியும். அதையும் பார்த்துட்டு, அதுவும் டிவியில் பார்க்குறவங்களுக்கு சுத்தமாக தெரிய போகிறதே இல்லை. இருந்தாலும் அந்த கேமராமேன் பார்த்துட்டு அதை வந்து டச்சப் பண்ணுங்க அப்படின்னாரு. அந்த அளவு துல்லியமாக பார்க்குறாங்க ஒரு டைரக்டரும் ஒரு கேமரா மேன் இன்சார்ஜும், அதாவது ஒளிப்பதிவாளர் சொல்கிறோம்ல, சினிமாட்டோகிராஃபரும் ரொம்ப துல்லியமாக தான் பார்க்குறாங்க, நிகழ்ச்சியை பார்க்குறாங்க. அந்த மாதிரி நிகழ்ச்சியை நம்ம பார்க்கும்போது நமக்குமே உற்சாகமாக இருக்கும். ஆனால் என்னென்னா இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, எல்லாமே அங்கே போய் செட்டில் தான் போய் பண்ணுறதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இது ரொம்ப நாளாக நம்ம சினிமாவிலையும் இருக்குது, நிறைய பேர் குறை சொல்லியிருக்காங்க. இப்போ இவர் நம்ம பாண்டியராஜன் கூட சொல்லியிருக்காரு ஒரு வாட்டி, அதாவது நாங்களாம் வந்து அந்த காலத்தில் படம் எடுக்கும்போது என்ன பண்ணுவோம், ஸ்கிரிப்டை வந்து டிடிபி டெஸ்க்டாப் டிடிபி பண்ணிவிட்டு ஸ்கிரிப்டாக கொண்டு போயிடுவோம், பவுண்டு பவுண்டட் ஸ்கிரிப்டாகவே கொண்டு போயிடுவோம். அது மாறவே மா அந்த ஸ்கிரிப்டை தான் நாங்கள் படமாக எடுப்போம். ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை, அங்கே போய் தான் Shooting ஸ்பாட்டுக்கு போய் தான் வந்து கதையை எழுதுகிறாங்க அப்படின்ட்டு அவர் சொல்லியிருப்பார். அது வந்து ஒரு ஆபத்தான போக்கு. என்னென்னா நிறைய நேர வரையும், டைம் வரையும், பண வரையும், ரெண்டாவது வந்து எனர்ஜி, நிறைய பேர் வந்து எஃபோர்ட்ஸை போட்டுக்கிட்டே இருக்கணும் கண்டினியூஸாக. ஸோ இந்த பிளானிங் ஏன் இந்த மீடியாவில் வரலன்றது எனக்கு பெரிய கேள்வியாக இருந்துச்சு. ஏன் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு இண்டஸ்ட்ரியில் வந்து நம்ம வந்து அடுத்த வாரம் என்ன பண்ணுன்றதை வந்து நம்ம ப்ரீ பிளான் பண்ணுறோமே, அடுத்த வருஷம் ஃபுல்லாக பண்ணுறதுக்கு ஒரு பட்ஜெட் மீட்டிங் போட்டு அதில் ஒவ்வொரு மாதமும் என்ன பண்ணுன்றதை வந்து நம்ம வந்து ஒரு ப்ரீ பிளான் போட்டு மீட்டிங்கில் எல்லாரும் உட்காந்து மார்க்கெட்டிங்லேருந்து அத்தனை பேரும் உட்காந்து ஒரு பிளான் பண்ணி போகிறோமே. அந்த மாதிரி இந்த அளவுக்கு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கோடி ரூபாய் வர்ற ஒரு இண்டஸ்ட்ரியில் ஏன் வந்து இந்த ப்ரீ பிளானிங் இல்லை அப்படின்றது வந்து <clears throat> எனக்கு கேள்வியாக இருந்துச்சு. மற்றபடி டெக்னிக்கலாக தேர் வெரி ஸ்ட்ராங். டெக்னாலஜி வந்து சின்ன திரையிலும் வெகுவாக வளர்ந்துருக்கு. கம்யூனிகேஷன் அவங்க வந்து நிறையா பண்ண நல்லாவே வளர்ந்துருக்கு. ஆனால் இந்த ஸ்கிரிப்டடு விஷயந்தான் கொஞ்சம் வந்து ரொம்ப லேக்காக இருக்குது. அங்கங்கே வந்து புதுசு புதுசாக வருது இல்லை, அதனால் என்னன்னா ஒரு குவாலிட்டியான கண்டென்ட் வரல. நம்ம ஆடியன்ஸை வந்து ஒரு சின்ன ஒரு சாதாரண கண்டென்ட்டுக்கே வந்து நிறைய மெனக்கடுறாங்க. ஆனால் அதை முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி அந்த எழுத்தாளர்கள் எழுத்தாளர்கள் காமெடி எழுத்தாளர்கள்லாம் வச்சுக்கிட்டு அந்த, ஏன்னா ஆங்கரோட இது வந்து ரோல் வந்து ரொம்ப முக்கியம். அவங்க ஆங்கரிங் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அதுக்கான ஸ்கிரிப்ட் அவங்க மனப்பாடம் பண்ணி தயாராக வரணும்ல ஸ்டேஜுக்கு. ஸ்டேஜுக்கு வந்த பிறகு ஸ்பான்சர்ஸோட நேம்ஸை கூட வந்து அவங்க வந்து அதுக்கே ஒரு மூணு நாலு டேக் போகிற மாதிரி இருக்குது. அதன் பிறகு வந்து என்ன பேசலாம் எது பேசலாம், ரெண்டு ஆங்கர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டு பேரும் அங்கே தான் பேசுகிறாங்க. அப்போ என்ன பெருசாக குவாலிட்டியான கண்டென்ட் வந்துடும்? எப்படி நீங்கள் வந்து ஒருத்தவங்களை ஒரு கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ஆடியன்ஸை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஸ்டேஜில் வந்து சில மணி நேரங்களில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்கிரிப்ட் வந்து உங்களுக்கு பெருசாக வந்துருமா? அந்தளவுக்கு குவாலிட்டியாக வந்துருமா? நீங்கள் வந்து கோடிக்கணக்கான மக்களை வந்து, அதாவது ஒரு பார்வையாளன் வந்து படைப்பாளனோட புத்திசாலின்னு சொல்லுவான், அதான் உண்மை. ஆமாம், ஏன்னா படைப்பாளி வந்து ஒரு படத்தை எடுக்கிறாரு, இல்லை ஒரு serial எடுப்பார், ஏதோ ஒன்று பண்ணுவார். ஆனால் பார்வையாளன் எல்லாத்தையும் பார்க்குறாரு இல்லையா? ஒரு ஆடியன்ஸ் வந்து எல்லாத்தையுமே பார்க்குறாரு. அவர் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பத்து serial பார்க்குறாரு, பத்து பதினஞ்சு serial பார்க்குறாரு காலையிலேருந்து. அதன் பிறகு மாதம் வந்து ஒரு நாலஞ்சு படங்கள் பார்க்குறாரு. ஸோ அவர் வந்து படைப்பாளியை விட வந்து அதிகமாக வந்து அறிவுள்ளவராக இருப்பார் அவர். ஸோ அவர் வந்து நீங்கள் ஈஸியாக ஏமாற்ற முடியாது, வேறு வழி இல்லாமல் பார்க்கறது வேறு. பட் ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு தரமான ஒரு ப படைப்பை கொடுக்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், உட்காந்து அந்த கண்டென்ட் டீம் இருக்குல்ல, அந்த படைப்பு குழு இருக்குல்ல, அவங்க வந்து உட்காந்து பேசி நிறைய அதை வந்து முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஸ்கிரிப்டாக ஒன் ஸ்கிரிப்டாக பண்ணிவிட்டு இதை வந்து ஆங்கருங்க வந்து அங்கே பேசணும். அப்போ தான் வந்து அந்த நிகழ்ச்சி இன்னும் தரமானதாக இருக்கும். அதேமாதிரி அங்கே வர ஜட்ஜஸுக்கும் வந்து ஸ்கிரிப்ட் கொடுக்கணும் முன்னாடியே. நீங்கள் கொடுத்ததெல்லாம் வந்து நம்ம பேசணும், இடையில பேசணும் போது தான் அந்த நிகழ்ச்சி வந்து கோர்வையாக வரும். அப்படி இல்லாத போது நிறைய தடுமாற்றங்களை பார்த்தேன். அவர் வந்து ஆங்கராக வந்தவர் இருக்கார்ல, அவர் நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்காரு. ஆனால் அவரே வந்து ஒரு தயாரிப்போட வரல, ரொம்ப சொதப்பனார்னே சொல்லலாம். என்ன பேசுறது, அடுத்து என்ன பேசுறதுன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த நிகழ்ச்சியை பற்றி கேட்டாக்கா அவருக்கு நினைவிலே வரல. காரணம் என்னன்னா முன் தயாரிப்பே இல்லை. அவர் வந்து ஒரு முக்கியமான சம்பவங்களை சொல்லுங்களேன் அப்படின்னு அங்கே வந்திருக்க ஒருத்தவங்க கேட்குறாங்க, அந்த நிகழ்ச்சியில் இருக்கவங்க கேட்குறாங்க. அவருக்கு வந்து யோசிக்கிறாரு, மண்டே பிச்சுக்கிறாரு. ஏன்னா ப்ரீ பிளானிங் இல்லை. ஸோ அது இந்த விஷயங்களை வந்து அவங்க நிறைய மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டு கொஞ்சம் நல்லா பண்ணாங்கன்னா இன்னும் நல்ல குவாலிட்டியான கண்டென்ட்ஸ் கிடைக்கும். ஆனால் இவங்களோட போக்கு என்னென்னா, நான் நினைக்கிறேன் இன்றைக்கி வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஜனரஞ்சகமான ஒரு ஆடியன்ஸை கவர் பண்ணுறது. ரெண்டாவது, இவங்க வந்து மார்க்கெட்டிங்கில் நிறையா ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. டெக்னி நிறைய கேமராஸ் வச்சு நிறையா செட்டை வந்து நல்லா பிரம்மாண்டமாக போட்டு நல்ல பிரபலமான அவங்களுக்கு அழைச்சிட்டு வந்து ஒரு நடுவராகவோ இல்லை பார்ட்டிசிபெண்ட்டாக உட்கார வச்சுக்கும் போதெல்லாம் மக்களை வந்து ஆடியன்ஸை வந்து கவர்ந்துட முடியும் அப்படின்னு அவங்க அப்படி நம்புகிறாங்க. அதுக்கான இது கொடுக்குற முக்கியத்துவங்கள் இருக்குல்ல, இதுக்கான ஸ்கிரிப்டுக்கு வந்து கொடுக்குறதில்ல. எவ்வளோ ரைட்டர்ஸ் இங்கே இருக்காங்க, அந்த ரைட்டர்ஸ்க்கெலாம் வந்து சான்ஸ் கொடுக்கலாமே, எழுத சொல்லலாமே, வந்து கண்டென்ட் எழுத சொல்லலாமே. இந்த மாதிரி இந்த ஆங்கர் இதுதான் நிகழ்ச்சி, இதுதான் ஷோ, இது ஒரு டான்ஸ் ஷோ, ஸோ இதுக்கு முன்னாடி இதை வந்து ஒரு ஆங்கருக்கு வந்து ஒரு கண்டென்ட் எழுதுங்க அப்படின்னு சொல்லலாமே. செய்யறதே இல்லை. அந்த நேரத்துக்கு வந்து அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஏதோ வந்து அப்படியே ஒரு உருட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உருட்டிகிட்டே போகிறாங்களே தவிர அந்த இடம் வந்து ரொம்பவே வீக்காக இருக்குது. அட்லீஸ்ட் இதெல்லாம் பார்த்த பிறகு அதெல்லாம் மாறுமான்னு தெரியல. இது வரைக்கும் பார்த்தவங்களுக்கு மிக்க நன்றி.
பாலாவின் நான் கடவுள் திரைப்படம் விஜய் அவார்ட்ஸ்க்காக தேர்வு செய்யப்படுகிறது. அப்போது அவருக்கான அறிமுக உரையில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. பாலாவின் படங்களை, பாலாவின் பட சுருள்களை பெட்டிக்குள், அதாவது ஃபிலிமோட பெட்டி இருக்குல்ல, அந்த திரைப்பெட்டிக்குள் அடைத்து செல்லாதீர்கள், அது மனித உரிமை மீறல் அப்படின்னாங்க. அப்பா, அதை யார் எழுதுன்னு நல்லா அசந்து போயிட்டேன். அதாவது அந்த ஃபிலிம் இருக்குல்ல, அந்த ஃபிலிமு கூட ஃபிலிமோட பாக்ஸ் இருக்குல்ல, மெட்டல் பாக்ஸ், அதுக்குள்ளே அடைத்து எடுத்துகிட்டு போகாதீங்க, ஏன்னா அந்த படச்சுருளுக்கும் உயிர் இருக்குது, அதை வந்து நீங்கள் ஒரு பொட்டியில் அடைச்சி எடுத்துகிட்டு போகிறது வந்து மனித உரிமை மீறல் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருந்தார். இதுதாங்க எழுத்து, இதுதான் கண்டென்ட், இதுதான் உரைநடை.